ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. அநேகமாக இந்த vlog நான் போஸ்ட் பண்ணும்போது பொங்கல் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். உண்மையாக எனக்கு வந்து கோலப்பொடியில் கோலம் போட அவ்வளோ வரையும் வராது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு 2-3 கோலம் வந்து போட்டிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க கலர் போடுறதுக்கு. அதே மாதிரி வந்து ஒரு சில டெக்கரேஷனுக்கெலாம் அவங்க தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் நைட்லேயே ஒரு சில முக்கியமான வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நிலவாசல் முன்னாடி மாலை கட்டுறது இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் நாங்கள் வந்து தூங்கினோம். இந்த மாலை வந்துட்டு நானே என்னோடய கையால் வந்து கட்டின மாலை. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் வந்து உதிரி பூ வாங்கிட்டு வந்துட்டு நானே வந்து சாமிக்காக இருக்கட்டும் எதுக்காக இருக்கட்டும் நானே வந்து கையால் மாலை கட்டிடுவேன். ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில் ஒரு 5:45க்கு எழுந்திரிச்சு நைட்டே வந்துட்டு ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி வச்சுட்டு தான் படுத்தேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பொங்கல் வைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வரைக்கும் என்னோடய மாமியார் வீட்டில் தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். பட் இந்த வருஷம் ஒரு சில பர்சனல் ரீசன்னால் போக முடியல. மாராவுக்கு ஸ்கூல் மாற்றணும், வீடு மாற்றணும் அப்படின்றதுனால இந்த லீவ் எங்களுக்கு தேவைப்பட்டதுனால இந்த வாட்டி நாங்கள் ஊருக்கு போகலை. ஸோ அதனால் பொங்கல் வந்து நாங்கள் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணோம். பட் எங்களோட ஃபேமிலி வந்து ரொம்பவே மிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கோலத்துலலாம் விளக்கு வச்சுட்டு நிலவாசப்படியிலையும் விளக்கு வச்சுட்டு பத்தி ஏற்றி வச்சுட்டேன். பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரில. பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயுமே வந்துட்டு கொஞ்சம் பூவால் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே தான் வந்துட்டு நம்ம விளக்கு வச்சு அந்த பொங்கல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்றதுனால வீட்டுக்குள்ளேயும் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டிருந்தேன். எனக்கு வந்து கோலப்பொடியில் கோலம் போடுறதை விட இந்த மாதிரி பூவால் கோலம் போடுறது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அது ரொம்பவே பிடிச்சிருக்கு ஒரு மாதிரி. இப்போல்லாம் மேக்ஸிமம் டேஸில் இந்த மாதிரி பூக்களால் தான் நான் வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு.
நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய பசங்களை வந்துட்டு ரெடி பண்ணுறது, அவங்கள டேக் கேர் பண்ணி மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. என்ன தான் இந்த மாதிரி தனியாக செலிப்ரேட் பண்ணாலும் ஏதோ ஒரு இடத்துல ஃபேமிலியை மிஸ் பண்ண மாதிரியே தான் தோணிகிட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ அந்த ஒன் டே ஃபுல்லாக அங்கே இருப்போம். அதுக்கு அடுத்த நாள் வந்து என்னோடய அம்மா வீட்டுக்கு போவோம். அங்கே வந்து அன்றைக்கி வந்துட்டு சாமி கும்பிடுவாங்க. பெரியவங்க இறந்து போனவங்களுக்கெலாம் வந்துட்டு அன்றைக்கி சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஊர் பக்கம் அப்படின்னாலே விளையாட்டு போட்டி, கபடி போட்டி இதெல்லாம் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ அதெல்லாம் தான் பொங்கல்னாலே நமக்கு ஞாபகம் வர்ற ஒரு விஷயம். அதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ண மாதிரியே தோணிட்டு இருந்தது. பட் இருந்தாலும் ஓகே, ஒரு சில ரீசன்னால் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே எங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணிவிட்டு
ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் துளசி மாடத்தில் சுற்றியுமே வந்துட்டு சாமந்தி பூவை வந்து சுற்றியும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வந்து இந்த துளசி செடியில் வந்து நான் தெளித்து விட்டுட்டேன். தெளித்து விட்டதுக்கப்புறமேட்டு சாம்பிராணி புகை காமிச்சிட்டு துளசி மாடத்தை வந்து 3 வாட்டி வந்து சுற்றி வந்துட்டேன். அதுக்கப்புறம் சூரிய பகவானும் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவரையும் வந்துட்டு சாம்பிராணி புகை காமிச்சு நல்லபடியாக வந்து வரவேற்றாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே போய் நாங்கள் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இங்கே வந்து தமிழ் மக்கள் எல்லாருமே ஊருக்கு போயிட்டது அப்படின்றதுனால ரொம்பவே வெறிச்சோடி இருந்தது. கோவில் ஃபுல்லாகவுமே வந்துட்டு தேடி பிடிக்க வேண்டியது இருந்தது. ஏன்னா எல்லாருமே அவங்களோட சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க அப்படின்றதுனால.
அதுக்கப்புறம் குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் காலையில் வந்து பொங்கல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி தோசை தான் பண்ணியிருந்தேன். காலையிலேயே சாம்பார் ரசம்லாம் வச்சுட்டு இலை போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். பட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு மதியத்துக்கு மேலே வீட்டில் வந்துட்டு எல்லாமே சமைச்சு ஃபேமிலியாக உட்காந்து வந்து சாப்பிட்டோம். ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே கண்டிப்பாக இலை போட்டு சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து எந்த ஃபெஸ்டிவலுக்கும் நாங்கள் அதை மட்டும் மிஸ் பண்ணதே கிடையாது. கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, பட் நாங்கள் இலை போட்டு தான் அந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்துட்டு சாப்பிடுவோம். அதே மாதிரி மாற வந்து பொங்கலை கண்டுபிடிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் கேட்கவே இல்லை எதுவுமே. எப்பொழுதுமே வீட்டில் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி தான் யோசித்தான். ஆனால் அந்த பொங்கல் இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்பொழுது தான் லாஸ்ட் இயர் அம்மாச்சி வீட்டுக்கு போனோம் இல்லம்மா, இந்த வருஷமும் போவோமா அப்படின்னு சொல்லி கேட்டான். அது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஓகே, ஒரு சில ஃபெஸ்டிவலோட மீனிங்லாம் வந்துட்டு அவனுக்கு புரியுது அப்படின்றத நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு சொல்லி வந்து புரிய வச்சோம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நானும் தனியாக பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுறது. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மாமியார் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணோம். ஃபஸ்ட் டைம் வந்து நான் பொங்கல் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் மார்னிங் 7:30 to 8 o'clockலேயே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஸோ 8:30க்கு மேலே நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். பட் சூரியன் நம்ம ஊர் சைடெல்லாம் 6 மணி 6:30க்கெலாம் வந்துடும். பட் இங்கே கொஞ்சம் லேட்டாக வந்தது. பட் அதுவுமே எங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக தான் இருந்தது. ஸோ காலையில் 8 o'clockக்குள்ளே எல்லா வேலையுமே நாங்கள் வந்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்க மலை கோவிலுக்கு தான் போயிருந்தோம், பெருமாள் கோவில். இந்த கோவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மலையை சுற்றி குட்டி குட்டியாக நிறைய கோவில்கள் வந்து இருக்கும். எல்லா கோவிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். அந்தளவுக்கு கோவில் ஸ்தலம் இருக்குது. பொறுமையாக பார்த்துட்டு வரலாம். ஆனால் நாங்கள் வந்து பெருமாள் கோவிலுக்கு தான் போனோம். ஆனால் இன்றைக்கி ரொம்பவே கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் க்யூவில் நின்று ஒரு வழியாக நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த கோவிலில் ரொம்ப பிடிச்சது சக்கரை பொங்கலும் புளியோதரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் அந்த கோவில் புளியோதரைக்குன்னே ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். ஸோ அது வந்துட்டு நாங்கள் அந்த பிரசாதம் வாங்கி ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த டேவை வந்து ஹாப்பியாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு மேலே சமைச்சு இலை போட்டு சாப்பிட்டோம். ஸோ இப்படி தான் எங்களோட பொங்கல் டே போச்சு. ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ இதோட இந்த விலாகை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு விலாகில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். Until then bye from Uma and thanks for வாட்சிங் and keep supporting. Bye.